ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 7 கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் 26. ஏபிஸ்திரிவர்ணை பர்யஸ்தைர் புத்திபேதைஹ கிரியோத்பவைஹ ஸ்வரூபம் ஆத்மனோ புத்யேத் கந்தைர்வாயும் இமான்வயாத். Word by word meaning. AB இவற்றினால், திரிவர்ணை இயற்கை முக்குணங்களாலான, பரியஸ்தை உயிர் சக்தியை தொடாத காரணத்தினால் முற்றிலும் ஒதுக்கப்பட்ட, புத்தி புத்தியின், பேதை வேறுபாடுகள், கிரியா உத்பவை வெவ்வேறு செயல்களிலிருந்து உண்டான, ஸ்வரூபம் ஸ்வரூபத்தை அல்லது மூலாதார நிலையை, ஆத்மன ஆத்மாவின், புத்யேத் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும், கந்தை நறுமணங்களால், வாயும் காற்றை, இவ அதுபோலவே, அந்யவாத் நெருங்கிய தொடர்பிலிருந்து. டிரான்ஸ்லேஷன். காற்றினால் சுமந்து செல்லப்படும் வாசனைகளின் மூலமாக காற்றின் இருப்பை ஒருவனால் புரிந்து கொள்ள முடியும். அதுபோலவே பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் வழிகாட்டலின் கீழ் புத்தியின் இந்த மூன்று பிரிவுகளின் மூலம் ஒருவனால் ஜீவாத்மாவை புரிந்து கொள்ள முடியும். ஆனால் இந்த மூன்று பிரிவுகளே ஆத்மா அல்ல. அவை முக்குணங்களால் ஆனவையும் செயல்களிலிருந்து பிறந்தவையும் ஆகும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். முன்பே விளக்கியது போல நமக்கு விழிப்பு நிலை, கனவு நிலை, ஆழ்ந்த உறக்க நிலை என்ற மூன்று வாழ்வு நிலைகள் உள்ளது. இந்த மூன்று நிலைகளிலும் வெவ்வேறு அனுபவங்களை நாம் பெறுகிறோம். இவ்வாறாக ஆத்மாதான் இந்த மூன்று நிலைகளையும் கவனிப்பவனாக இருக்கிறது. உண்மையில் உடலின் செயல்கள் ஆத்மாவின் செயல்கள் அல்ல. ஆத்மா உடலிலிருந்து வேறுபட்டது. வாசனைகளை சுமந்து வரும் பௌதீக வாசனைகளிலிருந்து அது வாசனைகளை சுமந்து வரும் பௌதீக வாசனைகளிலிருந்து அது வேறானதாக இருப்பதைப் போலவே ஆத்மாவானது பௌதீக செயல்களிடம் பற்றற்றதாக இருக்கிறது.
பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை பாதங்களில் சரணாகதி அடைந்துள்ள ஒருவரால் இந்த ஆராய்ச்சியை ஆழ்ந்து யோசனை செய்து பார்க்க முடியும். இது யஸ்மின் விஜ்ஞாதே சர்வம் ஏவம் விஜ்ஞாதம் பவதி என்ற வேத விதியால் உறுதி செய்யப்படுகிறது. பரமபுருஷரை அறிபவனால் மற்ற அனைத்தையும் தானாகவே அறிய முடியும். பகவானின் தாமரை பாதங்களில் சரணடையாத காரணத்தினால் சிறந்த அறிவாளிகளும் விஞ்ஞானிகளும் தத்துவவாதிகளும் சமயவாதிகளும் கூட எப்போதும் குழப்பமடைந்துள்ளனர். இதை ஸ்ரீமத் பாகவதம் 10வது ஸ்கந்தம் 2ஆம் அத்தியாயம் 32வது பதம் பின்வருமாறு உறுதி செய்கிறது. ஏ அந்யே அரவிந்தாக்ஷ விமுக்தமானினஸ் த்வை அஸ்த பாவாத் அவிசுத்த புத்தய. செயற்கையான முறையில் ஒருவன் தன்னை பௌதீக மாசுகளிலிருந்து விடுபட்டு விட்டதாக எண்ணக்கூடும் என்றாலும் பகவானின் தாமரை பாதங்களில் சரணடையவில்லை என்றால் அவனது புத்தி மாசுடையதாகும். இது ஸ்ரீமத் பகவத்கீதை 3ஆம் அத்தியாயம் 42வது பதத்தில் பகவான் கூறுகிறார். இந்திரியாணி பராண்யாஹூர் இந்திரியேப பரம் மனக மனசஸ்து பரா புத்திர் யோ புத்தே பரதஸ்து சக. புலன்களுக்கும் மேலே மனமும் மனதிற்கும் மேலே புத்தியும் புத்திக்கும் மேலே ஆத்மாவும் இருக்கின்றன. இதுவே இந்த ஸ்லோகத்தின் பொருளாகும். இறுதியாக பக்தி தொண்டின் மூலமாக ஒருவனது புத்தி தெளிவடையும் பொழுது அவன் புத்தி யோகத்தில் நிலை பெற்றவன் ஆகிறான். இதை ஸ்ரீமத் பகவத்கீதை ததாமி புத்தி யோகம் தம் ஏன மாம் உபயாந்தி தே என்று விவரிக்கிறது. பக்தி தொண்டு வளர்ந்து ஒருவனது புத்தி தெளிவடையும் பொழுது அவனால் தன் புத்தியை உபயோகித்து ஆன்மீக உலகத்திற்கு திரும்பிச் செல்ல முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 7 கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் 26 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய், பிரபுபாத் கி ஜெய்.